தமிழக முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையின் 55வது நினைவு நாளையொட்டி பல்வேறு அரசியல் கட்சியினர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசு சார்பில் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் நினைவஞ்சலி கூட்டம் நடந்தது. அதைத் தொடர்ந்து அண்ணாதுரை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய் சரவணன், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் எம்எல்ஏக்கள் பங்கேற்றனர். திமுக சார்பில் மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் அண்ணாதுரை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். எம்எல்ஏக்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமரன், சம்பத் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அண்ணாதுரை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரளானோர் பங்கேற்றனர். தஞ்சை பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே அண்ணாதுரை சிலைக்கு திமுக மாவட்ட செயலாளர் சந்திரசேகரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். MP Palani Manickam, MLA Neelamegam, mayor Ramanathan, துணை மேயர் அஞ்சுகம் பூபதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், அன்பின் உருவம் அண்ணாவின் புகழ், அன்பின் உருவம் அண்ணாவின் புகழ், புரட்சியை ஒவ்வொரு கிராமத்திற்கும் எடுத்து வந்த அண்ணாவின் புகழ், மாற்றி தந்தவர் அண்ணாவின் புகழ், தனக்காக தந்தை பெரியாரின் புகழ்.
கும்பகோணம் ஐயம்பேட்டையில் அதிமுகவினர் ஊர்வலமாக சென்று அண்ணாதுரை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காரைக்காலில் அதிமுக சார்பில் அண்ணாதுரை சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். திருவாரூரில் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன் தலைமையில் அண்ணாதுரை சிலைக்கு திமுகவினர் மலரஞ்சலி செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பேரறிஞர் அண்ணாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ்நாடு பெயர் சூட்டிய பேரறிஞர் அண்ணாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாலாஜாவில் திமுகவினர் ஊர்வலமாக சென்று அண்ணாதுரை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.